அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் இசையமைத்த திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுப்பிரமணியபுரம், பசங்க, ஈசன், நாகராஜ சோழன், சண்டமாருதம், நாணயம், விழா, பாகன், யாதுமாகி, மருதவேலு, புத்தகம், கூட்டம், அரியவன், என் இனிய தனிமையே, வீரவணக்கம், வானவில் வாழ்க்கை, அழகுமகன், ஒரு துளி புன்னகை, ஓ அந்த நாட்கள், வசந்தத்தின் கனல் வழிகளில், Farid Bhandari, a grand plan, doubles, Kavalar Kudiyiruppu. James Vasanthan இசையமைத்த திரைப்படங்களை பார்த்தோம். இந்த லிஸ்ட்டில் ஏதாவது படங்கள் மிஸ் ஆயிருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.